ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டு ஸ்டைலில். இதுக்கு நான் ஆல்ரெடி நெத்திலி மீன் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எப்பவும் போல் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். பாத்திரம் சூடானோடனே எண்ணெய் விட்டேன். மீன் நான்வெஜ்னால் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்ப்போம், அதனால் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் சூடானோடனே வெந்தயம் சிவந்து வந்த பிறகு நீல வாக்கில் வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூட நம்ம ஒரு மசாலா சேர்க்க போகிறோம். அது வந்து பூண்டு, அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் கொஞ்சோண்டு மிளகு சேர்த்து மிக்சி ஜாரில் ஒரு அரை அரைச்சிக்கலாம். ரொம்ப அரைக்க வேண்டாம், பேஸ்ட் ஆட்டம் லைட்டாக கொர கொரன்னு இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப அரைச்சிட்டோம்னா அது பேஸ்ட்டு மாதிரி நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இப்போ அந்த வெங்காயத்தில் சேர்த்து இதோட பூண்டோட பச்சை வாடை போட்டோம், அது வரை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கொஞ்சம் வெந்து வந்துடும் தக்காளி. அப்புறம் மசிச்சு விட்டோம்னா நல்லா சீக்கிரமாக மசிஞ்சிடும். தக்காளி நல்லா மசிஞ்ச பிறகு இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், அப்புறமா காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சது, இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட புளி கரைசல் சேர்த்துக்க வேண்டியதான். ஆல்ரெடி புளி ஊற வச்சுருக்கேன். நல்லா கரைச்சிட்டு காரம் புளிப்பு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். ஒரு ஒருத்தருக்கு புளிப்பு பிடிக்கும், ஒரு ஒருத்தருக்கு காரம் பிடிக்கும். இதுக்கு வந்து காரமும் புளிப்பும் சமமாக இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா வற்றி வந்த பிறகு தான் மீன் சேர்க்கணும். இப்போ உப்பு டேஸ்ட்டு பார்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளிக்கு மட்டும் தானே உப்பு சேர்த்தோம், இப்போ குழம்புக்கும் உப்பு சேர்க்கணும்ல. அதனால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் வற்றி வரணும். பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக இருக்குது குழம்பு. நல்லா வற்றி வந்த பிறகு தான் நெத்திலி மீன் சேர்க்கணும். நெத்திலி மீன் குழம்பு வந்து திக்காக இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்திலி மீனை அதில் சேர்த்துக்கலாம். நெத்திலி மீன் சேர்த்துட்டு ஒரு 3-4 மினிட்ஸ் வந்து குக் பண்ணால் போதும். ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி இது குட்டி மீன், சீக்கிரமாக குக் ஆகிடும். மீன்லாம் சேர்த்து லைட்டாக கலந்து விடணும், இல்லைன்னா உடஞ்சிடும். லைட்டாக கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும் கொஞ்ச நேரம். லோ ஃப்ளேமில் தான் குக் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா மீன் கரைஞ்சிரும். லோ ஃப்ளேமில் குக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி, பச்சை மிளகாய் தூவி இறக்கணும்னா சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye.